வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாராவது இந்த மாதிரி கத்தி வச்சு மிரட்டினா என்ன பண்ணணும்னு பாருங்கள்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கத்தியை நம்ம வச்சுட்டாங்க, ஒரு மிரட்டுறாங்க அப்படின்னு வரும்போது நம்ம எடுத்தோமே ஆக்ஷன் பண்ணக்கூடாது. நம்ம ஏதாவது கை தூக்க சொல்றாங்க, தூக்கிட்டோம் அப்படின்னா நான் என்ன ஆக்ஷன் பண்ணுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் ஃபாஸ்ட்டாக செஞ்சு காட்டுறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுனேன் அப்படிங்கிறத பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஓகே, நான் பாருங்க, வச்சுட்டாங்க பொசிஷன், அவ்வளோதான். ஓகே, நான் பாருங்க, ஆட்டோமேட்டிக் கத்தி கீழே வந்துடும். நான் எவ்வளோ ஃபோர்ஸாக பண்ணேன் பாருங்க. இப்போ நான் என்ன பண்ணுனேன் அப்படிங்கிறத பாருங்க, ஸ்லோவாக காட்டுறேன். ஓகே, இந்த பாருங்க, ஃபஸ்ட்டாங்களா? ஃபர்ஸ்ட் நான் வந்து என்ன பண்ணேன், மூணு விஷயம் அட்டன் டைமில் பண்ணேன். ஓகே ஓகே பாருங்க, இங்கேருந்து என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு என் பாடியை பின்னாடி கொண்டு போனேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன், இந்த கையை நான் தட்டி விட்டு வெளில போயிடுச்சு. இந்த கையை இந்த பாருங்க இப்படி பிடிச்சிட்டேன். ஓகேங்களா? இப்படி தட்டி விட்டதுமே இந்த கை இங்கே போனதுமே என்ன பண்ணிட்டேன், இந்த எல்போ ஃபஸ்ட்டு மூணு வேலையும் அட்டன் டைமில் பண்ணிட்டு இந்த எல்போ நான் உள்ளே விட்டுட்டேன், இதை ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இவ்வளோ தான் விஷயம். ஓகே, இதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பாருங்கள், தெளிவாக உங்களுக்கு இந்த டெக்னிக்ஸோட ஃபுல்லாக நான் கிளியராக பண்ணுறேன் எப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டாங்க. ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், இன்னொரு பொசிஷன் நிற்கிறோம். ஸ்லோவாக பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம ஃபஸ்ட் எடுத்தோமே இந்த கத்தியிலேருந்து நம்மளுடைய நம்ம சேஃப் ஜோனுக்கு போகிறோம். ஓகேங்களா? சேஃப் ஜோன் போனது போனதுமே நம்ம நிற்கக்கூடாது. போகும்போதே ஒன் டூ த்ரீ மூணையுமே மூணையுமே அட்டன் டைமில் இந்த பாருங்க, பேக் போயிட்டேன், டச் பண்ணிட்டேன். பண்ணதுமே இந்த கையால் ரொம்ப பெருசாக வேண்டியது சும்மா இங்கே பிடிக்க போகிறோம், அவ்வளோதான். இந்த பிடிச்சிட்டீங்க, பிடிச்சதுமே இந்த பாருங்க, இந்த கையை இப்படி தனியாக தூக்கக்கூடாது. ஓகேங்களா? நான் உங்களுக்கு தெரியுங்கிறத தனியாக தூக்குறேன். இங்கே வச்சிருக்கீங்க, இங்கேருந்து இந்த பாருங்க, இங்கேருந்தே உள்ள விட்டுட்டீங்க. உள்ள விட்டுட்டீங்களா? இந்த பாருங்க, ஈஸியாக ப்ரெஸ் பண்ணும்போது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் ஈஸியாக லாக் ஆயிடுவாங்க. அப்படியே பாருங்க, நான் இந்த சைஸ் காட்டுறேன் பாருங்க. ஓகே பாருங்க, ஒன் டூ என்ன ஆயிடுச்சு, நான் நெக் பேக்கில் டூ த்ரீ. இதை சேமாக அட்டன் டைமில் பண்ணணும். பார்த்துங்க, வெயிட் பண்ணியாச்சு, இது பண்ணிட்டு நான் பார்க்குறேன். ஓகே ஆயிடுச்சு. இது வரைக்கும் நீங்கள் டக்குன்னு சடனாக பண்ணுறீங்க. அடுத்தது அட்டன் டைமில் இந்த பாருங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணுறோமோ ஈஸியாக விட்டுருவாங்க. ஓகே, ரொம்ப பெரிய டிஃபிகல்ட்லாம் ஒன்றும் இல்லை. ஓகே, டிஃபிகல்ட்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஓகே, ரொம்ப பெரிய டிஃபிகல்ட்டான விஷயம் ஒன்றும் கிடையாது, ஈஸி தான். ஃபஸ்ட் நான் சொன்ன மாதிரி தான், கத்தி கையில் இருக்கும்போது நீங்கள் எப்போதுமே ஆஃப் நட்டை அவங்க நீங்கள் இப்போ லாக் பண்ணிட்டீங்க. ஓகே, கத்தி வந்துருச்சு. கத்தி நீங்கள் கையிலையும் கூட எடுத்துக்கலாம். ஓகே, கத்தி கையில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கத்தி கையில் எடுக்கிறங்கிறத எப்படின்னு கூட காட்டுறேன். அவங்கள வந்து விடுவிக்கணும் கூட அவசியம் கிடையாது. சேம் டெக்னிக் தான் பாருங்கள். ஓகே, கொஸ்டின் பாருங்கள், ஒன் டூ, இந்த பாருங்க முடிஞ்சு. ஓகே, நான் லாக் பண்ணிட்டேன். பாருங்க, கத்தி கை வச்சிருக்கேன். பட் இந்த மாதிரி பிடிக்கும்போது காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து கூட ஈஸியாக காயம் சின்ன சின்ன காயங்கள் வரதான் செய்யும். ஓகேங்களா? வராமல் நம்ம செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணவே முடியாது. ஓகே, பிடிச்சாச்சு. நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்க, அவங்களுடைய கட்டவர் லாக் பண்ணி, ஓகேங்களா, பிடிச்சாச்சு. ப்ரெஸ் பண்ணி நான் என்ன பண்ணுறேன், ப்ரெஸ் பண்ண போனால் ஆட்டோமேட்டிக்காகவே கத்தி கையில் வந்து, ஓகேங்களா? பட் கத்தியோட பாட்டு நான் இந்த இடத்துல தான் பிடிச்சாகணும். ஓகேங்களா? ஆனால் நான் பிடிச்சி இழுக்கக்கூடாது, அவங்கள ப்ரெஸ் பண்ணி தான் நான் வெளியே எடுக்கணும். ஓகேங்களா? அதனால் செல்ஃப் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு இன்ஜூரியுமே இல்லாமல் நான் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணேன் அப்படிங்கிறதுலாம் பாசிபிள் கிடையாது. ஓகேங்களா? அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ கத்தியால் ஃபோர்ஸாக குத்துறவன்ட்ட நம்ம சின்ன காயத்தோடு நம்ம தப்பிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு எப்பவுமே வந்து ஒரு ப்ராஃபிட் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Jai.